ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே தென் மாவட்டத்தில் ஒரு மன்றம் சக்தியில், அந்த ஊர் பேர் சரியா எனக்கு தெரியல, ஆனால் இதில் கிடைத்த செய்தி உண்மை. அந்த ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்திற்கு ஆறு இளைஞர்கள் வார வாரம் வருவாங்க. எதுக்குங்க வழிபாடு சேர்க்க? இல்லைங்க, இடைஞ்சல் பண்ணுறதுக்கு. அவர்கள் மாற்று மதத்தை சார்ந்தவர்கள். வேணும்னே வந்து கண்ட மாதிரி கலாட்டா பண்ணி சத்தம் போட்டு மந்திரம் படிக்கிறதுக்கு இடையூறு செய்வார்கள். இதை வந்து இந்த மன்றத்துக்காரர் அம்மாட்டவும் சொன்னாங்க. அம்மா சொன்னாங்க, நான் பார்த்துக்கிறேன், நீ எப்பவும் போல போய் செய், வழிபாடு செய். அதே மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த குறும்புக்கார இளைஞர்கள் மீண்டும் என்ன செஞ்சாங்கன்னா, கண்ணாடி பாட்டில எல்லாம் உடைச்சி அந்த மன்றத்துக்கு போகிற வழி வந்து ஒரு சந்து மாதிரி இருக்குது, அதில் எல்லாம் அந்த கண்ணாடி உடைந்த கண்ணாடி பாட்டில பரப்பி வச்சுட்டாங்க. மன்றத்துக்கு யாரும் போக முடியாது. இதையும் வந்து அந்த மன்றத்துக்காரர் அம்மாட்ட சொன்னாங்க. அம்மா நான் பார்த்துக்கிறேன், நீ எப்பவும் போல் வழிபாடு செய் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி மன்றத்துக்காரர் அம்மா மேலே பாரத்தை போட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. அடுத்து என்னாச்சுங்க, ரெண்டு வாரம் இந்த பசங்களை காணோம், ஆறு பேர்த்தையும் வழிபாட்டுக்கு இடைஞ்சல் பண்ண வர்ற பசங்க வர காணோம். அப்புறம் மூணாவது வாரம் மூணு பேர் மட்டும் வந்தான். வந்தவன் எந்த குறும்பும் பண்ணாமல் அமைதியாக உட்காந்துருந்தான். வழிபாட்டில் கலந்துக்கிட்டா, கூட மந்திரம் சேர்ந்து படித்தான். வழிபாடு முடிஞ்சவனால மந் மன்றத்துக்காரெல்லாம் ஆச்சரியப்பட்டியப்பா, என்ன ஆச்சரியமாக இருக்குது, மூணு பேர் ஒழுங்காக இருக்கிறீங்க, வழிபாட்டில் கலந்துட்டீங்க, மீதி மூணு பேர் என்ன ஆனாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் அந்த பசங்க சொல்கிறாங்க, அந்த கதையை ஏன் கேட்குறீங்க, நாங்கள் சுனாமி வர்றதற்கு முன்னால் சென்னையில் எங்களுடைய நண்பனுடைய திருமணத்திற்காக நாங்கள் எல்லாரும் போயிருந்த ஆறு பேர். அங்கே இரவு நேரத்தில் கடற்கரையில் விளையாடலாங்கிற எண்ணத்தில் விளையாடலாம் என்ற எண்ணத்தில் நாங்கள் எல்லோரும் அங்கு போய் கல கடற்கரை விளையாடி விளையாடி கொண்டிருந்தோம். அப்போ வந்துங்க சுனாமி வந்தது. சுனாமி வந்து எங்கள் மூணு பேர்த்தையும் அந்த பெரிய அலை கரைப்பகுதியில் தூக்கி வீசி எறிந்து விட்டது. அவர்கள் மூன்று பேரையும் உள்பகுதிக்கு இழுத்து கொண்டு சென்று விட்டது. ஆக மூணு பேரும் இறந்து விட்டார்கள். நாங்கள் தப்பிச்சோம் பொழைச்சோம்னு எந்திரிச்சு ஒடியாந்துட்டோம். அதுக்கு பின்னால் நாங்கள் செய்த தவறை உணர்ந்து இப்போ மன்னிப்பு கேட்டு மன்றத்தில் வழிபாட்டிலேருந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி பார்த்தீங்களா? அரசு அன்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும். ஓம் சக்தி.